ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் Nithi Priya கார்டனை. வாங்க, இன்றைக்கி வந்து வெண்டைக்காவை பற்றி பார்க்கலாம். வெண்டைக்காய் வீட்டிலேயே வளர்க்குறது ஈஸியான விஷயந்தான். எல்லோரும் ஒரு ரெண்டு தொட்டி மூணு தொட்டி வச்சாவே போதும், நம்ம வீட்டுக்கான காய்கறி வெண்டைக்காவை நம்ம எடுத்துக்கலாம். நான் கூட அன்றைக்கி புளிக்குழம்பு வச்சேன் இந்த வெண்டைக்காவை பறித்து. பாருங்கள், வெண்டைக்காய் பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெண்டைக்காய் செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் விதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு மண் கலவை வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி மண் கலவை, மாட்டு தொழு உரம் இல்லை மண்புழு உரம் போட்டு மண் நார்மல் மண் கலந்து வச்சுட்டு விதை போட்டு நீங்கள் வளர்த்து பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை அதை டேஸ்ட் பண்ணிட்டீங்களா மற்றபடி அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே கடையில் வாங்கவே மாட்டீங்க. இன்னும் இன்னும் செய்யலாம், இன்னும் நிறைய பண்ணலாம். கத்திரிக்காய் பண்ணலாம், வெண்டைக்காய் பண்ணலாம், அப்புறம் க த தக்காளி செடி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் போவீங்களே தவிர விட மாட்டீங்க. நானும் அது மாதிரி தான் ஆரம்பித்தேன். வெண்டைக்காய்க்கும் வாரத்தில் ஒரு தடவை மண்புழு உரம் இல்லை தொழு உரம் கொடுக்கலாம். அப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல் வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து விட்டால் அந்த பூச்சியெல்லாம் வராது. அவ்வளோதாங்க, ஈஸிங்க வளர்க்குறது. என்ன மாதிரி நீங்களும் வளர்க்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்மளே வளர்த்து நம்மளே சாப்பிட்லாம், நல்லதாக கொடுக்கலாம், நம் நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல பொருளாக தரலாம். நம்மளால் முடிஞ்சது செய்யலாம் இல்லையா? வீட்டில் இருக்கிற நம்ம தானே பார்க்கணும் நம்ம ஃபேமிலியை. சொல்லுங்கள். பாய்.